திருநீர்மலை கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான புதிய குடியிருப்பு காணொலி காட்சி மூலம் தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்தார். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி திருநீர்மலை பகுதியில் அருள்மிகு ரங்கநாத பெருமாள் திருக்கோயில் உள்ளது. இந்த கோவில் அர்ச்சகர் மற்றும் பணியாளர்களுக்கான குடியிருப்பு வீடுகள் அதே பகுதியில் அமைந்திருந்தது. ஆனால் அந்த குடியிருப்புகள் அனைத்தும் பழைய கட்டிடங்கள் என்பதாலும் சாலையிலிருந்து மிகவும் தாழ்வாக இருந்ததாலும் தங்களுக்கு புதிய குடியிருப்பு அமைத்து தர வேண்டும் என கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்கள் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரூபாய் 1.90 கோடி மதிப்பீட்டில் சுமார் 12 வீடுகள் அடங்கிய கட்டிடம் அமைக்கும் பணி தொடங்கி நடைபெற்று பணிகள் முழுமையாக முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து புதிய குடியிருப்பு திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதனை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருநீர்மலை பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, துணை மேயர் கோ. காமராஜ், பகுதி செயலாளர் திருநீர்மலை தா. ஜெயக்குமார், முரளிதரன், கழக நிர்வாகிகளும் கோவில் நிர்வாகிகளும் உட்பட பலர் இருந்தனர்.